அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நமது இந்திய பெருநாட்டில் தேர்தல்கள் நிறைவேற்று ஒரு மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி பாசிச அரசு அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த 18வது லோக்சபாவில் நமது பங்கு என்ன, முஸ்லீம்களின் பங்கு என்ன என்பதையும் நாம் அறிந்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்தியாவிலே 20% முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள் என்றால் கிட்டத்தட்ட 543 சீட்டுகளில் முஸ்லீம்களுடைய விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு சீட்டு கிடைப்பதென்றால், சீட்டு ஒதுக்கப்படுவதென்றால் 108 அல்லது 109 சீட்டுகள் கிடைத்திருக்க வேண்டும், கிடைக்க வேண்டும். இது சமூக நீதி, இதுதான் நியாயம். சமூக நீதியை பற்றி பேசக்கூடியவர்கள் கூட இந்த லோக்சபாவில் 108 அல்லது 109 MPக்கள் முஸ்லிம் MPக்கள் இருக்க வேண்டும் என்பது பற்றி யாரும் பேசுறதில்லை. யார் உட்பட தமிழகத்தில் சமூக நீதியை நாங்கள் மிகச் சிறப்பான முறையில் எடுத்துச் சொல்கிறோம் என்று சொல்லக்கூடிய திமுக உட்பட இவர்களெல்லாம் செய்து சமூக நீதியை பேசினாலும் உண்மையான சமூக நீதி என்பது 20% ஒரு சமூகம் வாழ்கிறது. அந்த சமூகத்திற்குரிய சமூக நீதி என்ன? எம்பிக்கள் விஷயத்துல 108 பேர் 109 பேர் வரணும். ஆனால் சுதந்திர இந்தியாவில் இன்று வரையிலும் அமைந்த லோக்சபாவில் 18 லோக்சபாவையும் சேர்த்து சொல்றேன், 18 பாராளுமன்றத்தையும் சேர்த்து சொல்றேன். இந்த 18 பாராளுமன்றங்களிலேயும் எந்த காலத்திலேயும் என்ன இல்லை, இந்த 108 எம்பிக்கள் முஸ்லிம் MPக்கள் இந்திய பாராளுமன்றத்தில் இருந்ததில்லை. இது முஸ்லிம்களுக்கு செய்யப்படக்கூடிய மிகப்பெரிய துரோகம், அநியாயம் என்பதை உலகறியும், நாமும் அறிவோம். கிட்டத்தட்ட அதிகபட்சமாக 1980 முஸ்லிம் MPக்கள் 49 பேர் இருந்தாங்க. அதற்கு முன்பும் அந்த அளவை எட்டியதில்லை, அதற்கு பின்பும் அந்த அளவரிசையில் எட்டியதில்லை. இப்போ அந்த கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பாக ஆகக்கூடிய கதையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ லேட்டஸ்டாக அமைந்திருக்கக்கூடிய 18வது நாடாளுமன்றத்தில் முஸ்லிம் MPக்களுடைய எண்ணிக்கை 26. 26னாக்கா அதை விவரமாக சொல்றதுனாக்கா ஹைரானா, உத்தரப்பிரதேசத்தினுடைய ஹைரானாவிலிருந்து இக்ரா சௌத்ரி என்பவரும், அது மாதிரி ராம்நகர், உத்தரப்பிரதேசத்தினுடைய ராம்நகரிலிருந்து முஹிபுல்லாவும், சம்பலிலிருந்து ஜியாவுர் ரஹ்மானும், அது மாதிரி காசிப்பூரிலிருந்து அப்சல் அன்சாரியும், சஹாரன்பூரிலிருந்து இம்ரான் மசூதும், அம்ரூதாவிலிருந்து தானிஷ் அலியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து இந்திய பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள். கிட்டத்தட்ட இவங்க 6 பேர் யூபியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரி அடுத்தபடியாக வருவது வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலுடைய அந்த ஜாகின்பூர் தொகுதியிலிருந்து கலீலுர் ரஹ்மான் என்பவரும், அந்த பஹாரம்பூர் தொகுதியிலிருந்து கிரிக்கெட் பிளேயர் யார் Yosuf pattan உம், அது முர்ஷிதாபாத் தொகுதியிலிருந்து அபூ தாகிர் கானும், அது மாதிரி ஃபசீரத் தொகுதியிலிருந்து நூருல் இஸ்லாமும், அது மாதிரி உலூபிரியா தொகுதியிலிருந்து சாஜித் அகமதும், அது மாதிரி ஈசா கான் என்பவர் வெஸ்ட் பெங்காலுடைய தக்ஷணி தொகுதியிலிருந்தும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இது 6 பேர். இப்போ யூபியில இருந்து 6 பேர், வெஸ்ட் பெங்காலில் இருந்து 6 முஸ்லீம்கள் இந்த 18வது லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 6 6 12 ஆச்சுது. அதே மாதிரி ஹைதராபாத்திலிருந்து Uwaisi யும், அது மாதிரி அந்த ஸ்ரீநகர்லிருந்து சயீத் ரூஹுல்லாவும், ஸ்ரீநகர் காஷ்மீர்லேருந்து அதே ஸ்ரீநகரில் அதே காஷ்மீரில் இன்னொரு தொகுதியிலிருந்து அல்தாஃப் அகமதும், இன்னொரு தொகுதியிலிருந்து அப்துல் ராஷித் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் காஷ்மீர்லேருந்து வந்திருக்காங்க. அப்போ ஆக மொத்தம் 15 ஆச்சுது. அது மாதிரி பீகார்லேருந்து முகமது ஜாவித் என்பவரும், இந்த பீகார்ல இந்த வருஷம் ஒரே ஒரு எம்பி மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, அது முஸ்லீம் எம்பி, அவர் பேர் முகமது ஜாவித். அது மாதிரி அந்த அஸ்ஸாமிலிருந்து இருவர்கள், ராஷித் ஹாஃபிஸ் ராஷித் அகமது அவர்களும், அந்த மாதிரி ராகிபுல் ஹுசைன் அவர்களும் தப்ரி மற்றும் கரீம்கான் தொகுதிகளிலிருந்து அஸ்ஸாமிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மாதிரி கர்நாடகாவிலிருந்து மன்சூர் அலி என்பவரும், கேரளாவினுடைய வடகராவிலிருந்து ஷாஃபி பரம்பில் அவர்களும், அது மாதிரி மலப்புரத்திலிருந்து ET Mohammed Basheer அவர்களும், அது மாதிரி பொன்னானியிலிருந்து அப்துல் சமத் சமதானி அவர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மாதிரி அந்த இது நீங்களாக தமிழகத்திலிருந்து யாரு நவாஸ் கனியும், லட்சத்தீவிலிருந்து ஹம்துல்லா என்பவரும் இந்த 18வது லோக்சபாவுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மாதிரி லடாக்கிலிருந்து முகமது ஹனீஃபா அவர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆக மொத்தம் எத்தனை, இந்த 18வது லோக்சபாவில் ஒரு 26 முஸ்லீம் MPக்கள் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். நான் முதலேயே சொன்னேன், விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பார்ப்பதனாக்கா 108 பேர் இருக்கணும். அப்போ 5ல் ஒரு பங்கு கூட இல்லை, அதாவது இல்லைங்கிறதான் இது வந்து உண்மையாக இருக்கிறது. அப்போ நமக்கு கிடைக்க வேண்டியதுல வந்து முஸ்லீம்கள் அனுபவிக்க வேண்டிய அந்த 108 MPக்களில் 26 போனாக்கா மற்ற MPக்களை எல்லாம் மற்றவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனுபவித்துக் கொண்டே நம் மீது குற்றம் சாட்டி கொண்டும் இருக்கிறார்கள். இது வந்து நம்ம சந்தோஷப்படுவதற்குரிய செய்தி இல்லை. கடந்த லோக்சபாவில், அதாவது இது 18வது லோக்சபா இல்லையா, 17வது லோக்சபாவில் இருந்ததை விட ஒரு நம்பர் குறைவு. 17வது லோக்சபாவில் 27 MPக்கள் முஸ்லீம் MPக்கள் இருந்தாங்க. இப்போ அது தெரிஞ்சு 26ஆக மாறி இருக்கிறது. அதே சமயத்தில் 2019 வந்துருச்சு, இது 22 பேர் தான் இருந்தாங்க. இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே மிக குறைந்த MPக்களை கொண்ட முஸ்லிம் MPக்களை கொண்ட லோக்சபாவாக அந்த 16வது லோக்சபா இருந்தது. அந்த பாசிசத்தினுடைய தலைவன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் முதல் முதலாக வெற்றி பெற்று வந்தான் இல்லையா, அந்த லோக்சபாவில் வெறும் 22 முஸ்லிம் MPக்கள் இருந்தாங்க. இது இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட முஸ்லிம் MPக்களுடைய மிக குறைந்த எண்ணிக்கை. அப்போ 2019 வந்து அது 27 ஆச்சுது. இப்போ 2024 அது 26ஆக மாறியிருக்கிறது. இப்போ இதற்கு வந்து மற்றவர்களை குற்றம் சொல்வதை விட நம் மீது ஏராளமான குற்றங்கள் இருக்கிறது. நாம் இந்த எலெக்ஷன் காலங்களில் என்ன செய்ய வேண்டுமோ, எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வதில்லை. இது நம்மை நாமே பரிசீலனை செய்ய, நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பதிவுகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.